ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையாய் நாம் தியானிக்க போகிறதான தலைப்பு, ஆண்டவராகிய இயேசுவானவர் நிச்சயம் உதவி செய்வார். நிச்சயம் உதவி செய்வார் என்கின்ற தலைப்புல கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசுவானவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி இருக்க வேண்டும்? அவர் எல்லாருக்கும் உதவி செய்வதில்லை, அவருக்கு பிரியமானவர்களுக்கு அவர் உதவி செய்கிறார். அவருடைய பார்வைக்கு செம்மையானவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இப்ப ஒரு வேதாகமத்திலிருந்து ஒரு தேவ மனிதனை நாம் தியானிக்க போகிறோம். இந்த தேவ மனிதனுடைய குணாதிசயங்கள், இந்த தேவ மனிதனுடைய வாழ்க்கையை போல் நம் வாழ்க்கை இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசுவானவர் நிச்சயமாகவே உங்களுக்கு உதவி செய்வார். யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, ஆரோன் எலிபாசை விவாகம் பண்ணினான், எலிபாலை விவாகம் பண்ணினான். இவள் அவனுக்கு நாதாபையும் அபியாயையும் எலியேசரையும் இத்தாமாரையும் பெற்றாள். இந்த இடத்துல ஆரோனுடைய குடும்ப வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்கு நான்கு பிள்ளைகள். இந்த நான்கு பிள்ளைகள்ல எலியேசர் மூன்றாவது மகன். இன்ற நாள்ல எலியேசரை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த எலியேசர் இந்த எலியேசர் என்றால் தேவன் உதவி செய்கிறார், அதாவது இயேசுவானவர் உதவி செய்கிறார் என்று அர்த்தம். இந்த எலியேசர் என்றால் இயேசு உதவி செய்கிறார் என்று அர்த்தம். அப்ப இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் நமக்கு உதவி செய்யும் வல்லவராய் இருக்கிறார். அதற்கு பாத்திரமாய் நாம் இருக்கிறோமா? நாம் அவருக்கு பாத்திரமாய் இருக்கும் பொழுது நம் வாழ்நாள் முழுவதும் அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பலம் உள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். யுத்த களத்தில ஒரு மனிதன் உதவியை கேட்கிறார், எங்களுக்கு பலன் இல்லை. அப்ப அந்த இடத்துல பலன் உள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும், இன்றைக்கு நீங்கள் பலவீனர்களாய் இருக்கலாம். உங்கள் யுத்தத்தை சத்ரு ஜெயிக்கும் ஜெயிக்கும் தருவாயில நிற்கலாம். சத்ரு என்னை ஜெயித்து விடுமோ, பொல்லாத வல்லமைகள் என்னை ஜெயித்து விடுமோ, நான் அழிந்து விடுவேன் என்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்கள் பலவீனத்தில் அவர் உதவி செய்வார். நீங்கள் பலவீனப்பட்டிருந்தாலும் அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, ஆதலால் அவர் அவர் தே தேவ தூதருக்கு உதவியாய் கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாய் கை கொடுத்தார்.
பாருங்க, ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்கிற தெய்வமாவே தன்னை வெளிப்படுத்துகிறார். ஏனெனில் நாம் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம். ஆபிரகாமின் சந்ததிக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒரு மனுஷன் பாருங்க, புதிய ஏற்பாட்டுல ரெண்டு உதவி கேட்கிறார். ஆண்டவராக இயேசுவிடத்துல ரெண்டு உதவி கேட்கிறாரு. என்ன உதவி கேட்கிறாருன்னு பார்ப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வசனங்கள்ல ஒரு மகன் ஒரு மகனுக்கு அசுத்தாவி பிடிச்சிக்கிச்சு. ஒரு பிள்ளைக்கு, ஒரு வீட்டுல இருக்கிற பிள்ளைக்கு அசுத்தாவி பிடிச்சிக்கிச்சு. அவன் வேதனைப்படுறான். அது அநேக தரம் அவனை தீயிலும் தண்ணியிலும் தள்ளி அவனை எப்படியாவது கொலை செய்யணும்னு பார்க்குது. அந்த இடத்துல ஒரு தகப்பன் வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இயேசுவினிடத்துல கேட்கிறார். ஒரு வீட்டுல ஒரு பிள்ளைக்கு பிரச்சனை, ஏதோ ஒரு அசுத்தாவி பிடிச்சிக்கிச்சு, அது அவனை பொல்லாத வழியில கொண்டு போகுது. அந்த இடத்துல தகப்பன் கேட்ட ஒரு வார்த்தை பாருங்க, என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்றான். இங்க அந்த மனிதன் உதவி கேட்கிறாரு. ஆனா இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க, அதே மார்க் ஒன்பது இருபத்தி நாலுல, அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தத்தோடு சொன்னான். இவனுக்குள்ள கொஞ்சம் அவிசுவாசம் இருக்கு. பிள்ளைக்காக தான் ஜெபம் பண்றான், பிள்ளையுடைய அசுத்தாவி சரியாகணும் தான் ஆண்டவராக இயேசுவை தேடி போகிறார். ஆனா உள்ளுக்குள்ள அவிசுவாசம் இருக்கிறது. பாருங்க, பிள்ளையின் அசுத்தாவி துரத்தப்பட வேண்டும் என்ற ஒரு உதவி கேட்கிறார். அதுக்கு முன்னாடி என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யும் என்று உதவி கேட்கிறார். ஆண்டவர் இரண்டையுமே செய்தார். இப்ப இன்றைக்கு நீங்கள் எந்த உதவியை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ அந்த உதவியை செய்ய ஆண்டவராக இயேசுவானவர் வல்லவராய் இருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல, அந்தபடியே ஆவியானவரும் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். இப்ப பாருங்க, நமக்கு ஆவியானவரும் உதவி செய்கிறார். ஆண்டவராக இயேசு தன்னுடைய உதவியை செய்கிறார். ஆவியானவரும் நாம் பலவீனப்படும் பொழுதெல்லாம் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்ப வேதாகமத்துல நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவராக இயேசுவின் திட்டமாய் இருக்கிறது. அதற்கு பாத்திரமாய் நாம் இருக்க வேண்டும். நாம் எலியேசரை போல நம்முடைய வாழ்க்கை இருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு உதவி செய்வார். அப்படி என்ன இந்த எலியேசருடைய குணாதிசயம், எலியேசருடைய வாழ்க்கை, இதை நாம் தியானிக்க போகிறோம். எலியேசர், இந்த எலியேசர் இந்த எலியேசரை நாம் தியானிக்கும் பொழுது அநேக காரியங்கள் நமக்கு தெரிய வரும். இப்ப முதலாவது யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்துல, ஆசாரிய ஊழியம் செய்யும்படி எலியேசர் இஸ்ரேல் புத்திரரிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டான். பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை எலியேசருடைய வாழ்க்கை. இன்றைக்கு நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், உலக காரியங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள்.
அப்படி பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஆண்டவராக இயேசுவானவருக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசுவானவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். குடும்பத்தை விட்டு பிரித்தெடுக்கிற வாழ்க்கை இல்லை, உலகத்தை விட்டு. ஆஹ் குடும்பத்தை விட்டு ஆண்டவர் பிரிச்சுறாரா? குடும்பத்தை விட்டு ஆண்டவர் பிரிக்க மாட்டார். உலகத்தை விட்டு பிரிக்கிறார், உலக காரியங்களிலிருந்து பிரிக்கிறார், உலக அசுத்தங்களிலிருந்து பிரிக்கிறார். இது வேறுபாட்டின் ஜீவியத்தை காண்பிக்கிறது. ஆண்டவராக இயேசுவானவர் அவருக்காக வாழும் பொழுது, நாம் வேறுபாட்டின் ஜீவியத்தை வாழும் பொழுது நமக்கு நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்வார். வேறுபாட்டின் ஜீவியம் இல்லாம ஆண்டவர் எனக்கு உதவி செய்யலையே உதவி செய்யலையேன்னு சொல்றது முட்டாள்தனமா இருக்கு. ஆண்டவர் நமக்கு நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் நாம் வேறுபாட்டின் ஜீவியம் வாழ வேண்டும். எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல ஒரு தீர்க்கதரிசி ஜனங்களை சபிக்கும்படி வருகிறான். அவன் சொன்ன ஒரு வார்த்தை பாருங்கள். கன்மலையின் உச்சியிலிருந்து நான் அவர்களை கண்டு குன்றுகளிலிருந்து அவர்களை பார்த்தேன். அந்த ஜனங்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியாய் வாசம் பண்ணுகிறார்கள். பாருங்க, இஸ்ரவேலை சபிக்க இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க முடியாததுக்கு காரணம் அவர்கள் ஜாதிகளோடு கலவாதிருக்கிறார்கள். பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்பவர்கள் மேல் யார் எந்த சாபம் சொன்னாலும் சரி, எப்படிப்பட்ட மந்திரங்கள் செய்தாலும் சரி, அது பலிக்கவே பலிக்காது. அதுதான் எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. எந்த மந்திர மாயம் எப்படிப்பட்ட காரியங்களும் இருக்காது. காரணம் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இப்ப ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். நாம் ஏற்கனவே உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். மறுபடியும் உலகத்தோடு போய் ஒட்டி கொண்டால் நமக்கு ஆண்டவராக இயேசுவானுடைய உதவியை எதிர்பார்க்க முடியாது. பிரித்தெடுக்கப்பட்டவர்களுக்கு ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இரண்டாவது காரியம், லேவியராகமம் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பாவ நிவர்த்தியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டு கடாவை மோசே தேடி பார்த்தான், அது தகனிக்கப்பட்டிருந்தது. ஆகையால் மீதியா இந்த எலியேசர் இத்தாமார் என்னும் ஆசா ஆரோனின் குமாரன் மேல் அவன் கோபம் கொண்டு. இங்க பாருங்க, பாவ நிவாரண பலி செலுத்துறாங்க. அந்த பலி புசித்திருக்கப்பட வேண்டும், அது எரிந்து சாம்பல் ஆயிடுச்சு. மோசே ஊழியக்காரன் இதை பார்த்த உடனே இப்படிப்பட்ட தவறு செய்துட்டீங்களேன்னு சொல்லி ஆரோனை திட்டுறான், கடிந்து கொள்கிறான். பாருங்க, ஊழியக்காரனுடைய கோபம் அந்த ஆரோன் மேல, இந்த எலியேசர் மேல வருது. ஆனா பாருங்க, இந்த எலியேசர் எந்த ஒரு மறு பேச்சும் பேசவே இல்லை. ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த ஒரு மனிதன். என்ன, நம்ம ஊழியர் கடிந்து கொள்ளும் போது அதை ஏற்றுக்கொள்கிறோமா? ஊழியர் வந்து நீங்க இப்படி வாழாதீங்க, இப்படி செய்யாதீங்க, உங்க வாழ்க்கையை இப்படி வாழ்ந்து பாருங்க, ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, பைபிள் படிங்க, திருச்சபை காரியங்கள்ல சரியா இருங்க, ஓய்வு நாள் அனுசரிங்கன்னு சொல்லும் போது அதை எடுத்துக்கொள்ளணும். தவறு செய்யும் பொழுதும் அவர்கள் திருத்தும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ளணும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்த மனுஷன் எலியேசர். ஆஹ் ஊழியர்கள் கடினமா நடத்தினா என்ன பண்றது இல்ல, சர்ச்சைக்கே வர்றதில்லை. ஊழியர்கள் கடினமா பேசினா சபைக்கு வர்றதில்லை. பாருங்க, இந்த எலியேசர் இந்த ஊழியர் கடிந்து கொண்ட போதும் அவன் என்ன பண்ணான்? மௌனமா இருக்கிறான். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு ஐந்து இப்படியாக சொல்லுகிறது, நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளும் கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல் இருக்கும், என் தலை அதை ஆஹ், ஆஹ், பாருங்க, இந்த இந்த தாவீதுடைய ஜெபம் பாருங்க, நீதிமான் என்னை கொட்டட்டும், அது என் தலைக்கு தலைக்கு எண்ணெய் போல இருக்கும். ஆஹ், பாருங்க, இப்படிதான் நம்ம வாழ்க்கை. தேக்கு மரம் நல்ல உயரமா வளர்ந்து அது நல்ல விலை உயர்ந்ததா மாறணும்னா கிளைகள் கழிக்கப்படும். அந்த கிளைகள் கழிக்கும் போது அந்த மரத்திற்கு வலிக்கதான் செய்யும். ஆனா அப்படி இருந்தாதான் அந்த மரம் நேரா வளரும். அப்படிதான் சில தவறுகள் செய்யும் பொழுது ஊழியக்காரர்கள் கடிந்து கொள்கிறத நாம் என்ன பண்ணோம்? நம் வளர்ச்சிக்கு அவர்கள் வித்தா இருக்கிறார்கள், நம் வளர்ச்சியின் வளர்ச்சியின் மேல் அவர்கள் நோக்கமா இருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் இந்த எலியேசருடைய வாழ்க்கை இருந்தது. நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. அப்ப போதகம் பண்ணுகிறவர்கள் இங்கிருந்து ஆஹ், சிட்சிக்கிறாங்கன்னா அது ஜீவ வழிக்கு நேராய் நம்மை நடத்துகிறார்கள். அப்ப பாருங்க, இந்த எலியேசருடைய வாழ்க்கை போதக சிட்சையை ஏற்றுக்கொள்கிற ஒரு வாழ்க்கையா இருந்தது. அப்ப இன்றைக்கு நீங்கள் போதகருடைய கண்டிப்பையும் போதகருடைய ஆலோசனையும் சரியாய் பிடித்துக் கொண்டு வாழும் பொழுது நிச்சயமாக இயேசுவானவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ரெண்டு காரியங்களை சொல்லியிருக்கிறேன் எலியேசரை குறித்து. இந்த எலியேசருடைய வாழ்க்கை பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழும்போது ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இரண்டாவது காரியம், போதக சிக்ஷையை ஏற்றுக்கொண்டு வாழும் பொழுது ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். மூன்றாவது, எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் எலியேசரும் இத்தாமாரும் தங்கள் தகப்பனாகிய ஆரோனுக்கு முன்பாக ஆசாரிய ஊழியம் செய்தார்கள். அப்ப இயேசுவின் பிள்ளைகள் அவருக்கு ஊழியம் செய்யணும். ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவர்களா இருக்கணும். ஆஹ், இயேசுவுக்காக ஊழியம் செய்யணும். நம்ம சபையில விசிட்டரா வந்து போக கூடாது, திருச்சபைக்கு ஏதாவது ஊழியம் செய்கிறவர்களா வரணும். ஆஹ், மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது, இயேசுவை உயர்த்தி ஆராதிக்கிறது, அவரை துதிக்கிறது, ஆஹ், ஆஹ், கர்த்தரை உயர்த்தி மற்றவர்களுக்கு சாட்சி சொல்வது, இதெல்லாம் தான் ஊழியம். இன்றைக்கு நாம் அந்த போல ஊழியம் செய்யறோமா? சபைக்காக இயேசுவின் ராஜ்யம் கட்டப்படுவதற்காக ஊழியம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். லேவியராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்துல இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியர். அப்ப இயேசுவுக்காக ஊழியம் செய்து பாருங்கள், எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவராக இயேசுவானவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே உதவி செய்வார். மூன்று காரியங்களை சொல்லியிருக்கிறேன். ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்ய வேண்டும் என்றால் நம் எலியேசரின் குணாதிசயம் இருக்க வேண்டும். மூன்று காரியங்களை சொல்லியிருக்கிறேன். நான்காவது காரியம் எண்ணாகமம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலியேசர் என்பவன் லேவியுடைய தலைவருக்கு தலைவனாய் பரிசுத்த ஸ்தலத்திற்கு காவல்காரன் கா-, காவல் காக்கிறவர்களுக்கு விசாரிப்புக்காரனாய் இருக்க வேண்டும். இவருடைய வேலை பாருங்க, பரிசுத்த ஸ்தலத்தின் காவல் காக்கிற வேலை. ஆ?
விசாரிக்கிற வேலை. அப்ப இன்றைக்கு நாம் திருச்சபை எனும் பரிசுத்த ஸ்தலத்துல இருக்கிறோம். இந்த சபைக்கு நான் பாதுகாப்பானவனா இருக்கிறேனா, இந்த திருச்சபைக்குள்ள இருக்கிற விசுவாச பிள்ளைகளை விசாரிக்கிறேனா, இது ரொம்ப முக்கியம். இப்ப திருச்சபையை தாங்க முயற்சிக்கணும். காவல்காரனா இருக்கிறவன் திருச்சபைக்கு உதவியா இருக்கணும். பொல்லாத வல்லமைகள் திருச்சபையை தாக்குது, பொல்லாத காரியங்கள் திருச்சபைக்குள்ள கிரியை செய்யுது, அதுக்காக ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். அவர்கள் தான் காவல்காரர்கள். நாம் எப்படி வாழ்றோமா? இப்படி வாழ்ந்தால் ஆண்டவராக இயேசுவானவர் நிச்சயமாகவே உங்களுக்கு உதவி செய்வார். இப்ப திருச்சபையில நான் காவல்காரன், திருச்சபையில நான் விசாரிப்புக்காரன். எலியேசர் அப்படி இருந்தான். அதனால்தான் எலியேசர் என்ற பேருக்கு இயேசு உதவி செய்கிறார் என்று அர்த்தம். இப்ப இன்றைக்கு நாம் காவல்காரனாய் திருச்சபை விசுவாச பிள்ளைகளை விசாரிக்கிறவனாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்வார். ஐந்தாவது காரியத்தை சொல்கிறேன் இந்த எலியேசரை குறித்து. எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல ஆரோன் உடுத்தி இருக்கிற வஸ்திரங்களை கழற்றி அவைகளை அவன் குமாரனாகிய எலியேசருக்கு உடுத்துவாயாக என்றான். ஆரோன் மரிக்கிறார், ஆரோனுடைய வஸ்திரம் எலியேசருக்கு கிடைக்கிறது. அதுபோல்தான் ஆண்டவராக இயேசுவானவர் சிலுவையில மரிக்கிறார். மரித்து நமக்கு ரட்சிப்பு எனும் வஸ்திரத்தை கொடுத்திருக்கிறார். இப்ப ரட்சிப்பு என்ற வஸ்திரத்தை நாம் உடுத்திருக்கிறோமா? ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கா? ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்த ஆராதனை, துதி, ஜபங்கள் நமக்குள்ள இருக்கா? ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்த சபையின் மேல் இருந்த வாஞ்சை, வார்த்தையின் மேல் இருந்த வாஞ்சை நமக்குள்ள இருக்கிறதா? ரட்சிப்பின் வஸ்திரம் நமக்கு தேவை. பாருங்க, எருசலேம்ல இருந்து எரிகோக்கு ஒரு மனுஷன் போறான். புதிய ஏற்பாட்டுல ஏதோ ஒரு காரணமா போறான். வழியில கள்ளர் கையில அடிபட்டவொடனே அந்த கள்ளர்கள் முதலாவது எதை எடுத்தார்கள்? வஸ்திரங்களே அவனிடத்திலிருந்து எடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பிசாசு நம்ம கிட்ட இருந்து எடுக்க முயற்சி பண்றது முதலாவது ரட்சிப்பு என்ற வஸ்திரத்தை தான், அந்த பாதுகாப்பை தான். அப்ப நம்ம ஆண்டவராக இயேசுவானவர் சிலுவையில எனக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார், ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த சிலுவையின் மூலமாக எனக்கு ரட்சிப்பின் வஸ்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரட்சிப்பின் வஸ்திரம் என் மேல் இருக்க வேண்டும். இது யோவான் இருபத்தோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன் பாருங்க, பேதுரு ஆஹ் அவர் என்ன சொல்லிட்டான், மறுதளிச்சிட்டான். மறுதளிச்சுட்டு பேதுரு மறுபடியும் இயேசு போகிறார். அங்க போய் சீமோன் பேதுரு கேட்கிறார், தான் வஸ்திரம் இல்லாதபடினால் அவன் மேற்சட்டையை கழட்டி கொண்டு கடலிலே குதித்தான் குதித்தான். பாருங்க, மேல் வஸ்திரம் இல்லைன்னு கடல்ல குதிச்சான். இயேசு வந்து கேட்கும் போது அது போல இயேசு ராஜா மறுபடியும் வரப்போகிறார். அவர் வரும் பொழுது நமக்கு ரட்சிப்பு எனும் வஸ்திரம் நமக்கு இருக்கணும். அப்ப ரட்சிப்பு எனும் வஸ்திரம் உடுத்தினவர்களுக்கு ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பின் வஸ்திரம் என் மேல் இருக்கிறது, நிச்சயமாகவே இயேசுவானவர் எனக்கு உதவி செய்வார். ஆறாவது காரியம் எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல அவன் ஆசாரனாகிய எலியேசருக்கு முன்பாக நிற்க கடவன், கர்த்தருடைய சந்நிதியில் வந்து ஆலோசனை கேட்க கடவன். பாருங்க, அடுத்தது ஆலோசனை. ஆண்டவராக இயேசுவானவர் உதவி செய்ய வேண்டும் என்றால் ஆலோசனை கேட்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நாம் ஆலோசனை கேட்கிறோமா? ஊழியர்களிடத்துல ஆலோசனை கேட்டு காரியத்தை செய்யறோமா? திருச்சபையில வந்து ஆண்டவராக இயேசுவிடத்துல ஆலோசனை கேட்கிறோமா? இப்ப இப்படி ஆகி போச்சு, ஆண்டவராக இயேசுவிடத்துல ஆலோசனை கேட்டுக்கிறேன், ஊழியக்காரர்களிடத்துல ஆலோசனை வேண்டாம். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் உதவி செய்ய மாட்டார்.
ஆ? ஆலோசனை கேட்கிறோமா இல்லையா? இப்ப கர்த்தருடைய சந்நிதிக்கு போகணும், கர்த்தருடைய வார்த்தையில வர ஆலோசனை கேட்கணும், ஊழியர்களிடத்துல ஆலோசனை கேட்கணும். தேவ சமூகத்துல போகாம அஹ், என்ன கிடைக்காது? ஆலோசனை கிடைக்கவே கிடைக்காது. நம்ம சொல்லிக்கலாம், ஆண்டவர் என்னோட இருக்கிறார், ஆண்டவர் என்கிட்ட பேசுறார், நான் ஜெபம் பண்றேன். ஆனா ஆலோசனை கெடு கிடைக்கிற இடம் திருச்சபை. ஆஹ், ஆண்டவருடைய வார்த்தை நேரடியாக நம்மை சந்திக்கும் இடம். அதே போல ஊழியர்களிடத்துல ஆலோசனை. அப்ப ஆலோசனை கேட்பவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அப்ப இந்த எலியேசருடைய குணாதிசயம் ஆலோசனை கேட்கிற குணாதிசயம். இப்ப ஆலோசனை கேட்கணும். எந்த ஒரு காரியத்தை துவக்கும் பொழுது ஆலோசனை கேட்கணும். எந்த ஒரு முக்கியமான காரியங்களை செய்யும் பொழுதும் ஊழியர்களுக்கு ஆலோசனை கேட்காமல் அதை செய்யும் பொழுது ஆண்டவர் அதை அங்கீகரிக்க மாட்டார். அப்ப ஆலோசனை கேட்கிறவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆ- ஆறு காரியங்களை சொல்லியிருக்கிறேன் உங்கள் மத்தியில. இந்த எலியேசர், எலியேசரை எலியேசர் என்றால் இயேசு உதவி செய்கிறார் என்ற அர்த்தம். அவர் பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியமாய் இருக்கிறது. அதுபோல உங்கள் வாழ்க்கையில ஆவியானவரும் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாள்ல உங்களுடைய அவிசுவாசம் நீங்கும்படி ஆண்டவருக்கு உதவி கேளுங்கள். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்கும் உதவி செய்வார். உங்கள் அவிசுவாசம் நீங்கும்படியும் செய்வார். இந்த எலியேசரின் குணாதிசயம் நமக்குள் இருக்கும்போது ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு உதவி செய்வார். இந்த எலியேசர் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு ஆண்டவர் ஆகிய இயேசுவானவர் உதவி செய்வார். ஊழியர்கள் கடிந்து கொள்ளும் பொழுது அந்த போதக சிக்ஷை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்வார். அதே போல அஹ், ஆண்டவருக்காக ஊழியம் செய்பவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அஹ், ஆண்டவராகிய இயேசுவின் திருச்சபைக்கு காவல்காரர்களாய் அஹ், விசாரிப்புக்காரர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதுபோல ரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்தி இருக்கிறவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் கர்த்தருடைய சந்நிதியில வந்து ஆலோசனை கேட்டு வாழ்க்கையை நடத்துபவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் கூட ஆண்டவராகிய இயேசுவானவர் உதவி செய்ய வல்லவர் என்கின்ற தலைப்புல உங்கள் மத்தியில பேசியிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆண்டவர் உதவி செய்வார். எலியேசரை போல வாழுங்கள், உதவியை பெ- பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாய் இருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.